வணக்கம் நண்பர்களே, Lakshmi Samayalukku உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு காஸ்ட்லியான ஸ்வீட்டு தாங்க பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த காஸ்ட்லியான ஸ்வீட் என்னன்னு பார்க்குறீங்களா? நான் வந்துட்டு பாதாம் வச்சு தான் ஒரு ஸ்வீட் செய்ய போகிறேங்க. பாதாமில் வந்து ரொம்ப நன்மைகள்லாம் இருக்குங்க. பாதாம் வந்து ஸ்கின்னுக்கு நல்லது, ஹார்ட்டுக்கு நல்லதுங்க. எக்ஸாம் டயத்தில் பசங்களுக்கு இதை ஊற வச்சு கொடுத்தீங்கன்னா மெமரி பவர் அதிகரிக்குங்க. அப்புறம் ப்ரெக்னன்சியாக இருக்கிற லேடிஸ்க்கு இதை ஊற வச்சு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கும் ரொம்ப நல்லது. நான் வந்து பாதாம் அல்வா செய்கிறதுக்காக ஒன்றரை கப்பு பாதாம் எடுத்திருக்காங்க. இப்போ வந்து இதை நம்ம ஹாட் வாட்டர் போட்டு ஊற வச்சிடலாம். இது கொஞ்ச நேரம் கழித்து பார்க்கலாங்க, கொஞ்சம் ஊறட்டும், மூடி வச்சிடலாம். இப்போ பாதாம் எப்படி இருக்கு, ஊறி இருக்குன்னு பார்க்கலாம். ஆ நல்லா ஊறி இருக்குங்க. நம்ம இந்த மாதிரி எல்லாமே தோல் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஈஸியாக நம்மளுக்கு சுடு தண்ணியில் ஊற வச்சதால் வந்துடுங்க. எல்லா பாதாமுமே இந்த மாதிரி தோல் எடுத்தாச்சுங்க. இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். பாதாம் வந்து மிக்சியில் போட்டாச்சுங்க. இதில் அரைக்கிறதுக்கு கொஞ்சமாக நான் பால் ஊற்றிக்கிறேன். ஒரு கப் எடுத்திருக்கேன் பால். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு அரைச்சிக்கலாம். கொர கொரன்னு அரைக்கணும் கொஞ்சம். பாதாம் வந்துட்டு இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்திருக்காங்க. இப்போ வந்து நான் வந்து இந்த கப்பில் வந்து ஒன்றரை கப்பு பாதாம் எடுத்தேன். அதே கப்பில் தான் நான் ஒன்றரை கப்பு இப்போ சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக ஒரு கால் டம்ளர் பாலில் குங்கு குங்குமப்பூ போட்டிருக்காங்க. இப்போ வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து பானலி போட்டிருக்கேங்க, நான்ஸ்டிக் பானலி. அதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். இப்போ இதுலேயே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பாதாமை போட்டுக்கலாம். நான் வந்து நான்ஸ்டிக் எடுத்திருக்காங்க, அப்போ தான் அடி பிடிக்காது. இது வந்து நம்ம கை விடாமல் கலக்கிக்கிட்டே இருக்கணும். அதனால தான் நான்ஸ்டிக் போட்டேன். நீங்கள் நான்ஸ்டிக் இல்லை அப்படின்னா கொஞ்சம் கனமான பா பானலி கூட வச்சு நீங்கள் பண்ணிக்கலாம். அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க, மீடியமாகவே வச்சு பண்ணிக்கோங்க.
இது கொஞ்சம் திக்காகிற ஆகட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம சர்க்கரை போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் திக்காக ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ வந்து நான் சர்க்கரை போட்டுக்கிறேன். இதில் சர்க்கரை போட்டதும் இந்த மாதிரி தண்ணி ஆகிடுங்க. கொஞ்சம் திக்காகிற வரைக்கும் நம்ம கை விடாமல் கலக்கிக்கிட்டே இருக்கலாம். கொஞ்சம் திக்காக இருக்குது. இப்போ இதில் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து நம்ம குங்குமப்பூ வந்து போட்டு எடுத்து வச்சுருக்கிறத அதில் ஊற்றிக்கலாம். இதில் வந்து இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நம்மளுக்கு வந்து பாதாம் அல்வா எப்படி ரெடி ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சுக்கணுன்னா, இப்போ இப்போ கலக்கும்போது கொஞ்சம் ஒட்டாமல் இருக்கலாம். இன்னும் நல்லா சுருண்டு வரணும். அந்த அளவுக்கு வர வரைக்கும் நம்ம கைவிடாமல் கலக்கிக்கலாம். ஒட்டாமல் வந்ததுன்னா அப்போது நம்மளுக்கு அல்வா ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இன்னும் கொஞ்சம் பாருங்கள், இன்னும் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேங்க. விட்டு நல்லா கலந்துக்கலாம். இது நான்ஸ்டிக்குன்றதால ரொம்ப நெய் இழுக்காது. அவ்வளோதான், நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா திக்னஸ் ஆகிட்டு வருது. பாருங்கள், ஒட்டாமல் வருது. பாருங்கள், நம்மளுக்கு ஒட்டாமல் வருது. அவ்வளோதான், நம்மளுக்கு அல்வா ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், ஒட்டாமல் வருதா? அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம பட்டர் ஷீட்டில் வச்சு கூட இந்த மாதிரி பேக் பேக் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்.
இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சிடலாம். நல்லா சூடு ஆறுனதும் இந்த மாதிரி பேக் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம்.